முன்னாள் பிரதமர் rajivganthi கொல்லப்பட்ட போது பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் 9 பேர், காங்கிரசார் 6 பேர் உட்பட பலர் கொல்லப்பட்டனர். அதில் ஒருவராக படுகாயமடைந்தவர்தான் ஓய்வு பெற்ற ADSP anushiya. Rajiv கொலையாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையோடு congress கட்சியில் இணைந்தார். அவருக்கு மாநில செயலாளர் பொறுப்பும் வழங்கப்பட்டது. ராஜீவை கொன்றவர்களை முன்கூட்டியே விடுதலை செய்யக்கூடாது என கவர்னர் ரவியை சந்தித்தும் முறையிட்டார். ஆனாலும் உச்சநீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் அவர்கள் விடுதலை செய்யப்பட்டனர். இதனால் congress கட்சியிலிருந்து வெளியேறிய anushiya தொடர்ந்து congress கட்சி மீதும் ஸ்டாலின் குற்றவாளிகளை கட்டி அரவணைத்து பேசுகிறார் என்பதால் அவர்கள் மீது அதிருப்தியில் இருந்தார். ராகுல் காந்தியையும் பிரியங்கா காந்தியையும் நம்பி எந்த பயனும் இல்லை என்றும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு எந்த ஒரு வசதியும் ஏற்படுத்தி தரவில்லை என குற்றச்சாட்டை வைத்து வந்தார். இதற்கிடையில் விடுதலை புலிகள் பெயரை சொல்லி பலரும் அவருக்கு மிரட்டல்களை விடுத்தனர். அதனால் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டது. இந்நிலையில் TNNEWS24 சேனலுக்கு பேட்டியளித்த anushiya, திமுக குடும்ப அரசியலையும் கூட்டணியில் இருந்து கொண்டு congress எம்பிக்கள் செய்யும் அட்டூழியத்தையும் வெளிச்சம் போட்டு தைரியமாக பேசியது இணையதளத்தில் வைரலாக்கப்பட்டு வருகிறது.
அந்த பிரைம் மினிஸ்டர் இறந்து போயிட்டுங்கும் போது எல்லா மக்களும் கொந்தளிச்சாங்க தான். அதே மாதிரி இப்ப அப்படியே அந்த அந்த பரிதாபம் வந்து குற்றவாளிகள் மேல திரும்பிடுச்சு. ஏன்னா அவங்களுக்கு 33 வருஷமா ஜெயில. ஏன்னா அவங்களை அன்னைக்கே தூக்கில போட்டிருந்தா இந்த பரிதாபம் வந்திருக்காது, அன்னையோட முடிஞ்சிருக்கும்.
நிச்சயமா.
ஆனா 33 வருஷம் கடத்திட்டு சட்டத்துல இடம் இருக்கு, அப்பீல் போகலாம், அவங்க ஒவ்வொரு மேல் கோர்ட்டு எல்லா இடங்களுக்கும் போகலாம் அப்படிங்க போகும்போது தான் இது நாள் கடத்திட்டு 33 வருஷமா அவங்க வந்து கேஸ் அப்பீல் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஜெயில இருந்துகிட்டே அப்பீல் போட்டுறாங்க. அவங்க தண்டனைன்னு வந்துட்டு 33 வருஷமா இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் தண்டனை, அப்புறம் ஆயுள் தண்டனை தான். அவங்க வந்துட்டு ஆயுசு முழுக்க அங்க இருந்துதான் ஆகணும். ஆனா இவங்க அப்பீல் போயிட்டு போயிட்டு 33 வருஷம் ஆயிடுச்சே, இது போதுமே விட்டுருங்க அப்படின்னு எல்லா கட்சிகளுடைய அனுதாபம் வந்து அவங்க பக்கம் திரும்பிச்சு. ஆனா rajivganthi மறந்துட்டாங்க, அதுல அடிப்பட்டவங்கள மறந்துட்டாங்க. இந்த சிஎம் மட்டும் நம்ம குறை சொல்ல முடியாது. ஏன்னா இதுக்கு மூல காரணமே அடி வேர் வந்துட்டு admk கவர்மெண்ட் தான், Edapadi அவர்கள் தான். இன்னைக்கு Edapadi அவர்கள் கையெழுத்து போட்டு தீர்மானம் போடல, நாங்க விடுதலை செய்ய மாட்டோம்னு சொன்னா அவங்க அப்படியே தான் கிடந்திருக்கணும், ஆயுள் தண்டனை தான். இதுக்கு மூல காரணமே வந்துட்டு நம்ம Edapadi அவர்கள் தான். அது மக்களுக்கு தெரியாது. ஏன்னா சட்டசபையில நிறைவேற்றி தீர்மானம் போயிடுச்சு, அது யாரும் பார்த்துருக்க முடியாது. ஆனா இந்த சிஎம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி கட்டி பிடிச்சி தான் மக்கள் கண்களுக்கு தெரிஞ்சிச்சு. கழுத்துல கத்தி வச்சு வெட்டுறதுக்கும் கையை வெட்டுறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. உங்க கழுத்தை வெட்டினா உயிரே போயிடும். அதனால தீர்மானம் போட்டா விடுதலை பண்ணிடலாம். இவர் கையை மட்டும் வெட்டினாரு, சிஎம் வந்துட்டு கையை மட்டும் வெட்டினா உயிரோட இருக்கலாம். அவர் வந்து கட்டி தான் பிடிச்சாரே தவிர அவர் விடுதலை செய்துட்டு வந்த பிறகு தான் கட்டி பிடிக்கிறார். அப்ப விடுதலை செய்யறதுக்கு காரணமா இருந்தவங்க யாரு? admk government. அதனால ஃபர்ஸ்ட் குற்றவாளி அவங்க தான் admk. ரெண்டாவது இவர். மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு எப்படா ஒரு கொலைகாரனை போய் அப்படி கட்டி பிடிக்கிறாரு, அது உங்களுக்கும் அந்த அந்த வேகம் வரும், எனக்கும் வரும். அதனால இவர் வந்து மீடியாக்கெல்லாம் தெரியிற மாதிரி பண்ணிட்டாரு, அவர் தெரியாமலே பண்ணிட்டாரு. பிரதமர் rajivganthi கொன்னவங்களுக்கே ஒரு ஹீரோயிசம் கொடுத்தா அப்போ உங்களையும் என்னையும் கொன்னா வடிவேல் மாதிரி தான், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தாங்கிற மாதிரி. அந்த நீதிபதிகள் தண்டனை கொடுத்தவர்களுக்கும் சல்யூட் பண்ணணும். அவங்கெல்லாம் பயப்படலை, போலீஸ் அதிகாரி பயப்படலை, நீதிபதிகள் பயப்படலை. அவங்களுக்கு வந்துட்டு பனிஷ்மெண்ட், அவங்க மேக்சிமம் பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. ஆனா இன்னைக்கு கட்சிக்காரங்க தான் அவங்களுக்கு பரிதாபம் காட்டிக்கிட்டு அவங்கள போய் பார்த்துக்கிட்டு, இவன் தலைவர் ராகுல் தலைவரே வலி வேதனை, தான் அப்பாவை கொண்டவனை கொல்லணும்னு தான் திரும்ப வரும் நமக்கு. ஆனா அவங்கள போய் நம்ம கட்டி பிடிச்சிக்கிட்டு நின்னா ஒருவேளை அவங்களுக்கு பெரிய மனசு இருக்கலாம். ஆனா இந்த கையோட போய் நான் அவங்கள கட்டி பிடிச்சி என் கையை எடுத்து நல்லதுதான், என் உயிரை எடுத்து நல்லதுதான் எந்த மனுஷனும் சொல்ல மாட்டான். அதனால அவங்களுக்காக நான் தமிழக ஒரு பெண்ணா, ஒரு இந்திய பெண்ணா, ஏன் பிரதமர் ஏன் மக்கள் கொண்டவங்களை நான் என்னைக்கும் எதிர்த்துக்கிட்டு தான் இருப்பேன். அவங்கள நல்லவங்கன்னு சொல்ல மாட்டேன். இப்படிப்பட்ட தீவிரவாதிகள் நம்ம நாட்டுக்குள்ள வரக்கூடாது. நம்ம நாடு அமைதியா இருக்கணும், நம்ம தமிழக மக்கள் அமைதியா இருக்கணும். இந்த மாதிரி பேன் செய்யப்பட்ட எல்டிடியை வந்து கொண்டாடுறதுக்கு ரொம்ப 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 தப்பு. இன்னைக்கு congress கவர்மெண்ட் எல்டிடியை கொண்டாடுறதும் ரெண்டுமே ஒண்ணுதான் என்னோட பார்வையில. அதனால நான் போலீஸ் அதிகாரியா இருந்து சொல்றேன், சாதாரண ஒரு பொண்டாட்டி வந்துட்டு கோபப்பட்டுட்டு இவன் அடிச்சிட்டான்னு சொன்னாலே செத்து போயிட்டான்னா சடன் ப்ரொவகேஷன் அவனை கொண்டே உள்ள தள்ளிடுறோம். அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு தூக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய இந்த சட்டம் ஒரு நாட்டு பிரதமரை கொன்ற கொலைகாரியையும் இந்த தீவிரவாதிகளையும் கொண்டாடுவது எந்த விதத்தில் நியாயம்? நான் வந்து ராஜீவ் குற்றவாளிகளை விடுதலை செய்யக்கூடாதுன்னு போராட தான் அங்கே போனேன். என்னை இப்போ வந்து ஒரு அரசியல்வாதி ஆக்கிட்டாங்க. ஏன்னா அரசியல் படிச்சுட்டேன் 5 வருஷத்துல, நான் 2 எலெக்ஷன் பார்த்துட்டேன். அரசியல்னா இதுதான் படிச்சுக்கிட்டாங்க. இப்போ எனக்கு வந்து congress ல வந்துட்டு ஒன்று இது காரணம், இரண்டாவது வந்துட்டு ஒரு மக்கள் பணி செய்வதற்காக ஒரு இளைஞர் வர, ஐயா காமராஜர் அவர்கள் 9 வருஷம் ஜெயிலுக்கு போனாங்க. 9 வருஷம் இந்த நாட்டை ஆண்டாங்க. அதற்கு பிறகு இங்க உள்ள ரீஜனல் பார்ட்டி தான் வராங்க, admk dmkன்னு மாத்தி மாத்தி வராங்க. ஏன்னா அவங்க சின்ன பார்ட்டி. ஆனா தேசிய கட்சி தமிழ்நாட்டை ஆளவே இல்லை. இப்ப என்ன பண்றாங்க, இவங்க அலையன்ஸ் வச்சுக்கிறாங்க. போயிட்டு ஏதாவது ஒரு கட்சியோட மெஜாரிட்டியா இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சியோட இவங்க அலையன்ஸ் வைக்கிறாங்க. அப்ப என்ன பண்றாங்க, இவங்க சீட்டு கேட்கறாங்க போயிட்டு, எங்களுக்கு இத்தனை சீட் கொடுங்கன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கேட்கறாங்க. இல்லை, அப்போ அந்த எம்எல்ஏ எம்பி எங்க நிப்பாருன்னு எனக்கு தெரியாது, congress எம்பி எங்க நிற்காருன்னு தெரியாது. இப்ப நான் இன்னொரு கட்சிக்காகவும் சேர்ந்து போராட வேண்டியிருக்குது. நான் போய் மக்கள்கிட்ட போயிட்டு போய் கெஞ்சி கெஞ்சி ஓட்டு கேட்கறேன். அப்போ அவங்க ஓட்டு போடுறாங்க மக்கள் நம்பி. ஆனா இவங்க என்ன பண்றாங்க, தேர்தல் அறிக்கையில சொன்னதை நிறைவேற்றுறதே கிடையாது. இவங்க 5 வருஷத்துல தேர்தல் அறிக்கையில சொன்னதை நிறைவேற்றாம மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கிட்டு பதவி வந்துட்டாங்கன்னா அப்புறம் யார் போய் கேட்க போறா அவங்கள? நம்ம என்ன கோர்ட்ல கேஸ் போட போறோமா? நீங்க இப்படி சொன்னீங்களே, இதுக்காக தான் நான் ஓட்டு போட்டேன், எனக்கு ஏங்க வந்துட்டு நீங்க செய்யலன்னு இந்த மக்கள் கேட்க போறாங்களா? கிடையாது. அவங்க என்ஜாய் பண்றாங்க. இதுதான் நடந்துட்டு இருக்குது எல்லா கட்சியிலுமே. இன்றைக்கு நடக்கக்கூடிய admk dmk இந்த 2 கவர்மெண்ட்டும் சமமா மக்கள் பணி இல்லாம தேர்தல் அறிக்கையில சொன்னதை செய்யாம பொய் பிரச்சாரம் பண்ண சொல்றாங்க. அது மனசுக்கு வலிக்குது எனக்கு. ஏன்னா நான் போயிட்டு இன்னைக்கு எம்பிக்கு எம்எல்ஏக்கு எங்க தலைவர் எம்பி ஆயிட்டா எம்எல்ஏ ஆயிட்டா உங்களுக்கு இதெல்லாம் அந்த தேர்தல் அறிக்கையில சொன்னதெல்லாம் நிறைவேற்றுவாங்க அப்படின்னு என்னால் ப்ராமிஸ் பண்ண முடியல. மனசு வலிக்குது எனக்கு. நான் போலீஸ் ஆஃபீஸரா இருந்தேன். மக்களை ஏமாத்துறதுக்கு எனக்கு பிடிக்கல.
அதுவும் ஒரு காரணம் நான் வெளியில வர்றதுக்கு. நான் அரசியல் படிச்சுக்கிட்டேன். இவங்க பொய் பொய்யா பேசுறாங்க. அந்த எம்எல்ஏ சீட்டு கொடுத்தவங்களுக்கு தான் வந்துட்டு விசுவாசமா இருக்கிறாங்க. எந்த தலைவரையும் எந்த தொண்டனும் அவர் செய்யற தப்பை தட்டி கேட்கறதுல, இந்த தேர்தல் அறிக்கையில் இப்படி கொடுத்தீங்களே இதை செய்யலேன்னு எந்த கூட்டணியும் கேட்கறது கிடையாது. அப்படியே அந்த தலைவர் அது கேட்டுட்டா உடனே வெளில அனுப்பிடுவாங்க. கரெக்டுங்களா? அந்த தலைவரை தட்டி கேட்கிற ஒரு எதிர்கட்சியும் கிடையாது, எந்த கூட்டணியும் கிடையாது. அது எனக்கு வருத்தமா இருக்குது ஆஸ் எ போலீஸ் ஆஃபீஸர். ஏன்னா மக்களோட வரி பணத்துல சம்பளம் வாங்குறேன். இந்த ஏழை மக்களை ஏன் இப்படி வஞ்சிக்கிறீங்க? நீங்க வாழ்வதற்காக, நீங்க பதவியில இருக்கணுங்கிறதுக்காக நீங்க பொய் பொய்யா வந்துட்டு உண்மை உண்மையா ஒரு தேர்தல் ஒரு அறிக்கையை கொடுப்பீங்க, அப்புறம் பொய் பொய்யா நடந்துக்கிறது எவ்வளவு அசிங்கமா இருக்குது. அது எனக்கு எந்த கட்சியுமே பிடிக்கல. எல்லா கட்சியும் ஃப்ராட் கட்சியா இருக்குது. நீங்க உடனே இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, டிஜிபி கொடுத்துறீங்களா? அப்ப துறையில இருக்கிறவங்களுக்கு துறை நடவடிக்கை எடுக்கிறீங்களா? அப்ப நீங்க எம்எல்ஏ எம்பிஸ் சம்பளம் வாங்குறீங்களா? கவர்மெண்ட் சர்வெண்ட் தானே, உங்களுக்கு என்ன ரூல்ஸ்? அப்ப இந்த அநியாயம் நடந்தா மக்களோட வரி பணத்தை சுரண்டி தின்னு இன்னைக்கு ஏழை ஒண்ணுமே கிடையாதுங்க. ஒரு குடிசை வீட்டுல இருக்காருங்க. அவர் எம்பி பதவி வந்தா பாருங்க, அவர் பெரிய பங்களா டெல்லியில, ஃபிளைட் டிக்கெட்டு, அவர் ஃப்ரீ வந்துட்டு ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஃபிளைட்டு, அவர் கூட பிஏ கொண்டு போகலாம், புருஷன் போகலாம், மனைவி போகலாம். அதே மாதிரி ட்ரெயின் டிக்கெட்டு, அதே மாதிரி தொகுதி மேம்பாட்டுக்கு எத்தனை கோடி கொடுக்குறாங்கன்னு தெரியாது. அவங்க உட்கார்ற சேருக்கு கூட அலவன்ஸ் கொடுக்குறாங்க. கரண்ட் பில்லு கிடையாது அவங்களுக்கு. வந்து இப்போ நம்மள மாதிரி ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கிடையாது, வாட்டர் பில் கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஒரு எம்பிக்கு வந்துட்டு அவங்களோட வாகனத்துல இருந்து அவங்க எந்த ஹோட்டல்ல போனாலும் ஃப்ரீ சாப்பாடு. சாதாரண ஒரு ரூமுக்கு கூட வாடகை கொடுக்க முடியாது. ஒருத்தர் வந்துட்டு இன்னைக்கு எம்பி ஆனா எம்எல்ஏ ஆனா நம்ம கவர்மெண்ட் நம்மளோட வரி பணத்துல, மக்களோட வரி பணத்துல, நம்ம உழைச்சு கொடுக்குற வரி பணத்துல அவங்க உட்காந்துட்டே 5 வருஷம் என்ஜாய் பண்றாங்க. அப்புறம் பென்ஷன் வேற. அப்போ எல்லா கரைவெட்டி வித்தியாசமா இருக்கு, கட்சி வித்தியாசமா இருக்கு. ஆனா காலேஜ் கட்டிடுறாங்களே எப்படி? அவங்க அப்பாவுடைய சொத்து என்ன, அவங்க தாத்தா சொத்து என்ன? எப்படி நீ வந்துட்டு காலேஜ் கட்டிட்டு அதுலயும் மக்கள்கிட்ட வந்துட்டு புடுங்குற? என்னது மெடிக்கலுக்கு சீட்டு, அதுக்கு பணம், இதுக்கு பணம் புடுங்குற. புடுங்குறியே. இப்போ இன்ஜினியரிங் காலேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கு, எல்லா இன்ஜினியருக்கும் வெளில வந்தோடனே வேலை கொடுக்குறீங்களா? எல்லா இன்ஜினியரும் சொமோட்டோல சோறு தூக்குறாங்க, ஸ்விக்கியில். அவங்க என்ன பெயிண்ட் அடிக்க முடியுமா? ஏதாச்சும் முடியுமா? ஒன்று படிக்கலைன்னாலும் குலத்தொழில் பண்ணிட்டு போயிடலாம். அத்தனை ஏமாத்து. இவங்க தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களே தவிர அப்புறம் அடுக்கடுக்கா தாத்தா, அப்புறம் அப்பா, அப்புறம் புள்ள. ஏன் அங்க யாருமே சீனியர் இல்லையா? அந்த கட்சிக்கு வேலை பண்ணவங்க கொடுக்கலாம்ல. அதானே விஜய் சொல்றாரு. யாரோ ஒரு குடிமகன், இந்திய குடிமகன் நம்மள மாதிரி வலிக்குது, இப்ப அவர்கிட்ட பணம் இருக்குது, அவர்கிட்ட மாசு இருக்குது, அதனால வந்து பேசுறாரு. இல்ல உங்களுக்கும் எனக்கும் வலிக்குது, நம்ம வீட்டுக்குள்ளே பேசுறோம், நம்மளால இவங்களை ஒண்ணும் பண்ண முடியல. இவங்களை ஏத்து போராடுற அளவுக்கு நம்மகிட்ட மக்கள் சக்தியும் கிடையாது, பணமும் கிடையாது. இன்னைக்கு விஜய் சார்ட்ட அந்த ரசிகர் மன்றம் இருக்காங்க, இன்னைக்கு அவர்கிட்ட பணமும் இருக்குது. அதனால இப்போ ஒரு கூட்டம் போடுறாரு, இப்போ ஒரு கோடி ஒரு 100 கோடி ரூபா செலவு பண்ணணும்னா அவரால் முடியும். அவர் வரும்போது ஒரு சின்ன பிள்ளை, அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து வாரிசு அரசியலை எதிர்க்கிறேன், இது மக்களாட்சி, ஊழல் அரசாங்கத்தை நான் எதிர்க்கிறேன், இதை மக்களுக்கு ஒரு வீடு, ஒரு வேலை, ஒரு 3 வேளை சாப்பாடு, இதானே அவங்க கேட்குறாங்க, அதை என்னால் கொடுக்க முடியும்னு சொல்றாரு. அதனால எனக்கு விஜய் வந்து சினிமாவில் தான் பார்த்துருக்குறேன். அவர் சொல்லக்கூடிய அந்த மக்களை பத்தி பேசக்கூடிய அந்த அந்த பேச்சு எனக்கு பிடிச்சிருக்குது. அதனால ஒருவேளை இதெல்லாம் கரைப்படிந்த கரம், பிரதமரை கொன்ன கரங்கள் எல்லாம் அது கொன்றவங்களுக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்களுக்கும் ரெண்டும் ஒன்னே தண்டனை தான். அதனால இந்த கட்சி இனிமே கட்சின்னு சொன்னா நம்ம போகக்கூடாது. இனிமே நான் வந்து ஒரு பொதுவான ஆளு, நான் மக்களோட வரி பணத்தில் பென்ஷன் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறேன், நான் மக்களுக்காக பேசுவேன். அதுக்காக கட்சின்னு நீங்க கேட்கும் பொழுது நீங்க மறுபடியும் அரசியல் இருந்து போறீங்களான்னு போகணும்னா நான் விஜய் கட்சிக்கு போவேன். இல்லைன்னா நான் என் உயிர் உள்ள வரையும் நான் மக்களுக்காக குரல் கொடுப்பேன். நான் வந்துட்டு தட்டி கேட்பேன், எல்லா தப்பு நடந்தாலும் தட்டி கேட்பேன். இன்னைக்கு இது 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 இந்த சுதந்திர இந்தியாவில் எனக்கு பேச்சுரிமை உண்டு. நான் போலீஸாக இருக்கும்போது பேச முடியாது, என் டிபார்ட்மெண்ட் கட்டுப்பட்டு இருந்தேன். இன்னைக்கு நான் ஃப்ரீ பேர்ட். எந்த சொசைட்டிலேருந்து போனேனோ அந்த சொசைட்டிக்கே நான் வந்துட்டேன். இப்போ என் மக்களுக்காக, வலு இல்லாத மக்களுக்காக எனக்கு ஒரு மீடியா கொடுக்குறீங்க ஒரு அதிகாரின்னு நான் பேசுவேன். அதுக்காக நான் வெளியில வந்துட்டேன். அவர் கூப்பிட்டா அந்த கட்சியும் நல்லா இருந்துச்சுன்னா போவேன், இல்லைன்னா அவர் தப்பு பண்ணாலும் அவரையும் நான் பேசுவேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.